உங்க ட்ரீம் பிளேஸ் பாலி போகணும்னு பிளான் பண்றீங்களா? GT Holidays travel plan starts from ₹22,999 only.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். யார் சபாநாயகர்? மீண்டும் ஒரு தேர்தலை நம்ம மக்களவை சந்திக்க இருக்குங்க. பாஜகவும் இந்த பக்கம் இந்தியா கூட்டணியும் கடும் போட்டி போட தொடங்கியிருக்காங்க. அதற்கு பின்னாடியும் நிறைய அரசியல் இருக்குங்க. இன்னொரு பக்கம் திட்டம் போட்ட எடப்பாடி, கசிய விட்ட சீனியர்கள், சுத்து போட்ட ஆளும் கட்சி. நம்முடைய கழுகாருக்கு முக்கிய தகவல்கள் வந்திருக்கு. இந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். யார் சபாநாயகர்? கணக்கு போடும் மோடி, வியூகம் வகுத்த ராகுல் காந்தி, சோகத்தில் சந்திரபாபு. மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்புக்கு பாஜக வந்திருக்காங்க இல்லையா? நாடாளுமன்றத்துடைய முதல் கூட்டத்தொடரும் நேற்றைக்கு ஜூன் 24ஆம் தேதி அரங்கேறினது. நேற்றைக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவரும் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றுக் கொண்டார். இன்றைக்கும் ஜூன் 25ஆம் தேதி நிறைய பேர் வந்துட்டு எம்பிக்களாக பதவியேற்றுக் கொண்டாங்க. நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்த 39 எம்பிக்களும் இன்றைக்கு பதவியேற்றுக் கொண்டாங்க. அதுல பலர் வந்துட்டு அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பெயரை சொல்லியோ புகழாரங்களை சூட்டியபடியோ பதவியேற்பு செய்து கொண்டாங்க. இதை ஒட்டி வாரிசு அரசியல் தான் உங்களுடைய திராவிட மாடலா அப்படின்னு எதிர்கட்சிகளா விமர்சனங்களையும் பண்ணாங்க. அவர் பேரை சொன்னதுல தவறு இல்லை அப்படின்னு திமுகவினரும் ஆதரிச்சாங்க. இப்படியாக சமூக வலைதளங்கள்ல ஒரு விவாதமும் ஓடிக்கொண்டிருக்குங்க. அதை அப்படியே அங்க கட் பண்ணிட்டு அப்படியே இந்த முக்கியமான விஷயத்துக்கும் வருவோம். இந்திய சுதந்திரத்துக்கு பிறகு முதல் முறையாக சபாநாயகர் தேர்தலும் நடக்க இருக்குங்க. பாஜக என்டிஏ கூட்டணி சார்பாக திரு ஓம் பிர்லா ஏற்கனவே சபாநாயகராக இருந்தவர், அவரை வந்துட்டு களத்துல இறக்கியிருக்காங்க. இந்த பக்கம் இந்தியா கூட்டணியில காங்கிரஸ் கட்சியை சார்ந்த கொடிக்குன்னில் திரு சுரேஷ், கேரளாவை சார்ந்தவர், அவரை வந்துட்டு வேட்பாளராகவும் அறிவிச்சிருக்காங்க. அவர் 8 முறைக்கு மேல காங்கிரஸ் கட்சி சார்பாக எம்பியாக தேர்வானவர், மிக முக்கியமானவர், சீனியர், அது மட்டும் இல்லாம தலித் சமூகத்தை சார்ந்தவர். சரி, எப்படி இந்த தேர்தல்ங்கிற இந்த நிலைக்கு வந்தது? உள்ளுக்குள்ளார என்னதான் நடந்தது? போன முறை தனி பெரும்பான்மையோடு பாஜக ஆட்சி பொறுப்புக்கு வந்ததால எளிதாக அவங்க சபாநாயகரை தேர்வு செஞ்சிட்டாங்க. ஆனா இந்த முறை பாஜக ஆட்சி பொறுப்புல இருந்தாலும் கூட்டணியுடைய பலத்தோட தான் ஆட்சியில வந்துட்டு இருக்காங்க. அதனாலேயே இந்த சபாநாயகர் பதவியை அவங்களுடைய கூட்டணி கட்சியும், இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா பீகாரை சார்ந்த திரு நிதிஷ்குமார், இன்னொரு பக்கம் ஆந்திரா தெலுங்கு தேசம் முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு, இரண்டு பேருமே ரொம்பவே சபாநாயகர் பதவியை எதிர்பார்த்தாங்க. ஏன்னா மிக மிக வலிமையான பதவி, ஏற்கனவே பல காணொலிகள்ல நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். முழுமையான அதிகாரம் உள்ள ஒரு பதவி. சோ அதை எதிர்பார்த்தாங்க. இதுல நிதிஷ் அவரு போக போக அவர் வந்துட்டு ஓகே அப்படின்னு கொஞ்சம் கூல் ஆகிட்டாரு. அந்த சபாநாயகர் பதவியை பெரிதாக எதிர்பார்க்கவில்லை. ஆனா சந்திரபாபு அவர் ரொம்பவே தீவிரம் காட்டிட்டு இருந்தாரு. இருந்தாலும் பாஜக அந்த வலிமையான பதவியை விட்டு கொடுக்க தயாரா இல்லை. கூட்டணி கட்சிக்கு கொடுத்துட்டோம்னா டோட்டலா எல்லாவற்றையும் அவங்க கிட்டயே ஒப்படைச்ச மாதிரி ஆயிடும். தமக்கு தாமே வந்துட்டு கடிவாளம் போட்டா நெருக்கடி ஏற்படுத்திக்கிட்டா சரியா இருக்குமா? அதனால அந்த பதவியை அங்க கொடுக்க விரும்பவில்லை. இருந்தாலும் சந்திரபாபு அவருடைய ஆதரவும் வேணும். ஸோ அவரை சரி கட்டுறதுக்காகவே அவங்களுடைய உறவினரான புரந்தேஸ்வரி அவர்களை வந்துட்டு சபாநாயகர் ஆக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு டாக் உருவானது. ஆனாலும் ஓம் பிர்லா அவர் போன முறையே சபாநாயகராக மிக சிறப்பாக செயல்பட்டதால அந்த விஷயத்தை மாற்ற வேணாம் அப்படின்னு பாஜகவுடைய சீனியர்கள் பலரும் வந்துட்டு எடுத்து தெரிவிச்சாங்க. குறிப்பாக பாஜகவுடைய நிறைய விஷயங்களுக்கு இவர் இருந்தாதான் சரியா இருக்கும் அப்படின்னு மேல்மட்ட தலைவர்கள் கணக்கு போட்டாங்க. உடனடியாக அவரையே வேட்பாளராகவும் அறிவிச்சிட்டாங்க. அதே நேரத்தில் சந்திரபாபு அவர்கிட்ட வந்துட்டு மேலும் வலிமையான பதவிகள் வந்துட்டு உங்களுக்கு தேடி வரும், உங்களுடைய உணர்வுகளை நாங்க மதிக்கிறோம், உங்களுடைய ஆலோசனைகளை கேட்காம எந்த முக்கியமான முடிவுகளையும் எடுக்க மாட்டோம். அதை ஒட்டி தான் பிரதமரும் கூட பேசுறப்ப பதவியேற்புல அனைவரும் ஒருங்கிணைந்து நாம வந்துட்டு சிறப்பாக செயல்படுவோம், எல்லோருடைய ஆதரவும் வேணும் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக பதிவு செஞ்சாரு. சோ நம்பிக்கையோடு பயணிக்கலாம் அப்படின்னு சந்திரபாபுவை ஒரு வகையில பேசி சரி கட்டியிருக்காங்க. துணை சபாநாயகர் பதவி ஒருவேளை அவங்க பார்ட்டிக்கு கொடுக்க வாய்ப்புகள் இருக்குங்க அப்படியும் ஒரு டாக் ஓடிக்கொண்டிருக்கு. சரி, கூட்டணி கட்சியை சரி கட்டியாச்சு, எதிர்கட்சிகளை சரி கட்ட முடியாது இல்லையா? இருந்தாலும் எதிர்கட்சிகளுடைய ஆதரவோடு, ஒருமித்த ஆதரவோடு சபாநாயகர் தேர்வு இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பாஜகவும் விரும்பினாங்க. அதை ஒட்டியே அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங், திரு பியூஷ் கோயல் உள்ளிட்ட முக்கியமான தலைவர்களை, அதாவது காங்கிரஸ் கட்சியுடைய தேசிய தலைவரான திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கிட்ட போயிட்டு பேசியிருந்தாங்க. பொதுச் செயலாளர் திரு வேணுகோபால், அப்புறம் முக்கியமான தலைவர்கள்கிட்டையும் ஒருமித்த ஆதரவோடு ஒரு சபாநாயகர் தேர்வு இருந்தா நல்லா இருக்கும், ஆதரவு கொடுங்க அப்படின்னு பேசியிருந்தாங்க. இதுல காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் இரண்டு விஷயங்கள் முக்கியமா இருந்தது. ஒன்று, ஓம் பிர்லா அவருடைய செயற்பாடுகள் மீது பெரிதாக அவங்க திருப்தியோட இல்லை. போன முறை அவர் சபாநாயகரா இருந்தப்ப எதிர்கட்சி எம்பிக்கள் பலரை வந்துட்டு 100க்கும் மேற்பட்டவர்களை சஸ்பெண்ட்லாம் செஞ்சிருந்தாரு. இதை காங்கிரஸ் விரும்பவில்லை. அவருக்கு பதிலாக வேற யாராவது நிறுத்தினா கூட ஓகேங்கிற ஒரு மனநிலை இருந்ததுங்க. இரண்டாவது, வழக்கமான மரபுப்படி துணை சபாநாயகர் பதவியை எதிர்கட்சிகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு காங்கிரஸ் எதிர்பார்த்தது. முன்பு பெரும்பான்மையாக இல்லை, ஆனா தற்போது வலிமையான எதிர்கட்சி எம்பிக்களோடு, பெரும்பான்மை எம்பிக்களோடு எதிர்கட்சி இருக்கு. சோ இந்த நேரத்தில் அந்த மரபை கடைபிடிப்பது தான் சரி. ஆனா இந்த நிபந்தனைகளை பாஜக ஏற்கவில்லை. இதை ஒட்டி தான் எம்பி திரு ராகுல் காந்தி பிரதமர் மோடி ஆக்கப்பூர்வமான விவாதத்தை விரும்பவில்லைன்னு தெரிய வருதுங்க அப்படின்னு பதிலும் கொடுத்திருக்காருங்க. இதை தொடர்ந்து தான் தற்போது சபாநாயகர் தேர்தலும் நடக்க இருக்கு. இரண்டு பேரும் மனு தாக்கலை செஞ்சிருக்காங்க. இதுல பாஜகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சிகள் மாறி ஆதரவு கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பதைபதைப்பும் பாஜகவுக்கு இருந்துட்டு இருக்கு. அதே நேரத்துல ராகுல் காந்தி அவரை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய கூட்டணி வாக்குகளையும் கடந்து அமோகமான வெற்றியை வந்து பெறணும், அமோகமான ஆதரவை பெற வேண்டும், பாஜக கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவும் கூட காங்கிரஸ் வேட்பாளருக்கு கிடைக்கணும் அப்படின்னு அவங்களும் கணக்கு போடுறாங்க. சோ சபாநாயகர் தேர்தலும் பொது தேர்தலுக்கு நிகரான பரபரப்பை இப்ப இருந்தே கூட்ட தொடங்கியிருக்குங்க.
வெயிட் அண்ட் வாட்ச், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். திட்டம் போட்ட எடப்பாடி, லீக் செய்த சீனியர்கள், ஸ்மெல் செய்த ஆளும் தரப்பு. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்காங்க. செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. கள்ளக்குறிச்சி விவகாரத்தை தொடக்கத்திலேயே கையில் எடுத்து தீவிரமா களமாடிட்டு இருக்காங்க இல்லையா அதிமுக. இதை ஒட்டி தான் சட்டமன்றத்துக்கு முதல் நாளே பார்த்தோம்னா கருப்பு சட்டை போட்டபடியே வந்திருந்தாங்க அதிமுகவினர். அந்த விவகாரத்தை ஒட்டி சட்டமன்றத்துக்குள்ளார கேள்வி எழுப்பினாங்க, அமளிகள் ஏற்பட்டது. அதன் தொடர்ச்சியாக அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சபாநாயகருடைய உத்தரவுக்கு ஏற்ப அவையிலிருந்து வெளியேற்றப்பட்டாங்க. வெளியில வந்துதான் செய்தியாளர்கள்ட்ட பேட்டிலாம் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டம்லாம் நடந்தது. இதுல முக்கியமா என்னன்னா கொஞ்சம் கூடுதல் அப்செட் ஆகவே ஆகியிருக்காரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி பழனிசாமி. அது என்னன்னா, ஜூன் 22ஆம் தேதியும் இதே போல வெளியேற்றம் செய்தால் வெளியில வந்துட்டு போட்டி சட்டமன்றத்தை நடத்தி ஊடக கவனத்தையும் தங்கள் பக்கம் திருப்பலாம் அப்படின்னு திட்டம் போட்டிருந்தாரு எடப்பாடிங்க. இது சம்பந்தமா சில மாஜிக்கல் அப்புறம் சீனியர்கள்கிட்டே ஆலோசனை செஞ்சுட்டு இதை பக்காவா செஞ்சா டோட்டல் கவனமும் பொதுமக்கள் கவனமும் நம்ம மேல இருக்கும், அது ஒரு மக்களுடைய குரலுக்காக நம்ம வந்துட்டு இப்படி எல்லாம் பேசியிருக்கோம் அப்படின்னும் பாசிட்டிவா அமையும். ஸோ நீங்க உறுப்பினர்களுக்கு கூட இதை தெரிவிக்க வேணாம், ஏன்னா இது ரொம்பவே ரகசியம், கவனமா இருங்க அப்படின்னு உத்தரவும் போட்டிருந்தாரு எடப்பாடி. ஆனா அது சீக்ரெட் இல்லையா, அதனாலேயே லீக் ஆகிவிட்டது ஆளும் தரப்புக்கு. உஷாரான ஆளும் தரப்பு அப்படி போட்டி சட்டமன்றம் எதுவும் நடந்து விடாதபடி வெளியில எக்கச்சக்கமாக போலீசாரை வந்துட்டு குவிச்சிட்டாங்க. பிளான் லீக் ஆன அப்செட்ல அவையிலிருந்து வெளியேறினவர் பத்திரிகையாளர்களை மட்டும் சந்திச்சுட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாருங்க எடப்பாடி. இதை ஒட்டி தான் ஏங்க நான் ரகசியம்னு சொல்லித்தானே பேசினேன், ஒரு ரகசியத்தை கூட காப்பாற்ற முடியலையே, ரகசியமா சொன்ன விஷயத்த யாருங்க ஆளும் தரப்புக்கு கசிய விட்டது, உங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு அப்படின்னு புலம்பி தள்ளி இருக்காங்க எடப்பாடியுடைய தரப்பினர் அப்படிங்கிறாங்க. அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள் நம்முடைய ஜூவி கழுகார்கிட்ட. அவைக்கு வராத ஓபிஎஸ் காரணம் இதுதான். முதல் நாள் கூட்டத்துக்கு கடைசி நபராக வந்து முதல் நபராக வெளியேறியவர் அதுக்கப்புறம் அவைக்கே வரவில்லைங்க. அவர் வேற யாரும் இல்ல, முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம். எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவியை பறிச்சு அவரை பின்வரிசைக்கு அனுப்பியதுல இருந்து ஐயா அவருக்கு வந்துட்டு இங்க அவைக்கு வரத்துக்கே விருப்பம் எல்லாம் போயிடுச்சுங்க. 6 மாசத்துக்கு ஒரு முறை சட்டப்பேரவை வருகை பதிவேட்டில் கையெழுத்து போடாவிட்டால் எம்எல்ஏ பதவியே காலாவதி ஆகிவிடும் அப்படிங்கிறதால தான் முதல் நாள் மட்டும் அவைக்கு வந்தாரு அப்படிங்கிறாங்க அவரோடவே நெருக்கமா பயணிக்கிறவங்க. நாம கூட வந்தா முதலமைச்சராகத்தான் அவைக்கு வருவேன் அப்படின்னு புது சபதம்லாம் போட்டுட்டாரோ, தர்மயுத்தம்லாம் நடத்த போறாரோ அப்படின்னு தப்பு கணக்கு போட்டோம். என்னத்த சொல்ல. அதே நேரத்துல எடப்பாடி டீமுக்கும் இதை ஒட்டி சில பல பயம் ஏற்பட்டிருக்கு. அவங்க எதுக்குங்க பயப்படுறாங்க அப்படின்னு யோசிச்சா, ஓபிஎஸ் அவருடைய டீம்ல இருக்கக்கூடிய திரு வைத்திலிங்கம், திரு மனோஜ் பாண்டியன், திரு ஐயப்பன் ஆகியோர் சட்டமன்றத்துக்கும் வந்திருக்காங்க.
அதிமுகவுடைய எம்எல்ஏக்கள் அப்படிங்கிற பெயர்ல தான் அவங்களும் அவைக்கு வந்துட்டு இருக்காங்க. ஆனா கள்ளக்குறிச்சி விவகாரத்தை ஒட்டி அதிமுக அவங்க வந்துட்டு வெளிநடப்பு செஞ்சப்ப இவர்கள் வெளிநடப்பு செய்யவில்லை, அங்க அவையிலேயே இருந்திருக்காங்க. கொறடாவின் உத்தரவை மதிக்காத அவர்கள் மீது நடவடிக்கை எடுங்கள் அப்படின்னு அதிமுக சார்பில் சபாநாயகர் கிட்ட கோரிக்கை வைக்கலாம்ங்க. ஆனா அதுலதான் சிக்கல். அப்படி கோரிக்கை வைத்து அதை சபாநாயகர் ஏற்றுக்கொண்டு அவர்களை தகுதி நீக்கம் செய்து உடனடியாக அங்க ஒரு இடைத்தேர்தல் வருதுன்னு வச்சுக்கோங்க, அது எப்படிங்க எதிர்கொள்றது? அதனால தான் பயத்துலதான் கண்டுகொள்ளாம அப்படியே இருக்காங்க அதிமுகவினர் அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. எப்படியெல்லாம் பயப்பட வேண்டியிருக்கு பாருங்க. கட்சி இருக்கட்டும், முதல்ல ஆபீஸ போட சொல்லுங்க. ஓபிஎஸ்ஸின் தனி கூட்டம் மினிட்ஸ். முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் தன்னுடைய ஆதரவாளர்களோடு ஒரு முக்கியமான ஆலோசனை கூட்டத்தையும் நடத்தியிருக்காரு இல்லையா? என்னங்க நடந்தது அப்படின்னா சொன்னா சிரிக்க கூடாதுங்க, அப்படிதாங்க சமாச்சாரம்லாம் அரங்கேறி இருக்கு. வழக்கம் போலவே வந்தவங்க எல்லோருமே எடப்பாடி அவரை வந்துட்டு கடுமையா திட்டி தீர்த்திருக்காங்க. இதுல முன்னாள் அமைச்சரான பண்ருட்டி திரு ராமச்சந்திரன் ஒரு படி மேல போய் இனிமேல் அதிமுக அவ்வளவுதாங்க, அந்த இடத்தை தேசிய ஜனநாயக கூட்டணி எப்பவோ பிடிச்சிருச்சு அப்படின்னு எது ஏதோ உருட்டி இருக்காருங்க. இந்த நிலையில தான் உள்ளாட்சி தேர்தல் சீக்கிரமா வரப்போகுது, அதனால கிளை கழகம் வரை நம்ம வந்துட்டு பலமா இருக்கணும், சோ ஆட்களை நியமிங்க, வலுவாக்குங்க அப்படின்னு நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்ட ஓபிஎஸ் காலியாக இருக்கக்கூடிய பொறுப்புகளுக்கு உடனே ஆட்களை நியமிங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இணைப்பு ஒன்றே தீர்வு அப்படின்னு ஓபிஎஸ் சொல்லிட்டு இருந்தாலும் தனிக்கட்சி அப்படிங்கிற முடிவுக்கு அவர் வந்துட்டாரோன்னு தான் தோணுது அவருடைய இந்த நடவடிக்கை எல்லாம் பாக்குறப்ப. அதனால தான் நிர்வாகிகள் நியமனத்தை வந்துட்டு வேகப்படுத்துகிறார் போல அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடியவர்களே. அதே நேரத்துல தனி கட்சிலாம் இருக்கட்டும், முதல்ல கட்சிக்குன்னு தனியா ஒரு ஆபீஸை போட சொல்லுங்க, கட்சிக்காரங்களை கொஞ்சம் கவனிக்க சொல்லுங்க அப்படிங்கிற புலம்பல் சத்தமும் அவருடைய டீம்ல இருந்து வெளிப்பட்டு கொண்டு இருக்குங்க. ஆளுநரை சந்தித்த அண்ணாமலை தமிழிசை, அதிலும் வெடித்த கமலாலய கதகளி. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரண விவகாரத்துல சிபிஐ விசாரணையை கோரியிருக்கு தமிழ்நாடு பாஜக. இதை ஒட்டி தான் தமிழ்நாடு ஆளுநரான திரு RN Ravi அவரை சந்தித்து மனுவும் கொடுத்திருக்காங்க தமிழ்நாடு பாஜகங்க. இதுல தொடக்கத்துல தன்னுடைய ஆதரவாளர்கள் அவங்கள மட்டும் கூட்டிட்டு போயிட்டு ஆளுநரை சந்திக்கலாம் அப்படின்னு திட்டம் போட்டிருந்தாரு தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு அண்ணாமலை. ஆனா இது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம், இதற்கு பெண்கள் மற்றும் முக்கியமான சீனியர்கள் அவங்களும் வந்து ஆளுநரை சந்தித்தாதான் அது சரியானதா இருக்கும் அப்படின்னு முன்னாள் கவர்னரான திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க தான் குறுக்க வந்து வாண்டடாக இந்த விஷயத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. பெண்கள் சீனியர்கள் இல்லைன்னா நல்லா இருக்காதுப்பா அப்படின்னு மறுபடியும் குடஞ்சிருக்க. அப்புறம் என்ன, சரிங்கக்கா நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லி அவங்களையும் அழைச்சிக்கிட்டு இன்னும் சில முக்கியமான சீனியர்களுடைய பெயரையும் டிக் அடிச்சுக்கிட்டு போய் சந்திச்சுட்டு வந்திருக்காங்க அண்ணாமலையுடைய டீம்ங்க. அதோடு மீடியா கிட்டயும் நீங்களே பேசிடுங்க அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி இருக்காரு அண்ணாமலைங்க. ஆனா இதை ஒட்டியும் அண்ணனுடைய அரசியலே தனிங்க, சூப்பருங்க அப்படின்னு அவங்களுடைய ஆதரவாளர்கள்லாம் வழக்கம் போல புகழாரங்களை சூட்டிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, ஆளுநராக இருந்தவங்களையே எப்படி ஆளுநர் மாளிகை வாசல்ல நிக்க வச்சு பேட்டி கொடுக்க வச்சிருக்காரு, எங்களுடைய அண்ணனுடைய மகிமையே தனி, இதுதாங்க மலை பாலிடிக்ஸ் அப்படின்னு புகழ்ந்துகிட்டு இருக்காங்க. என்னென்னலாம் பண்றாங்க பாருங்க. இதுல இன்னொரு விவகாரமும் கட்சிக்குள்ளார தீயா வெடிச்சிருக்குங்க. திமுக கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சியே கள்ளச்சாராய விவகாரத்துல வந்துட்டு ஆர்ப்பாட்டம் பண்ண தொடங்கிட்டாங்க. அதனுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவரே தலைமையேற்றிருக்காரு. அதே போல அதிமுகவிலையும் திரு எடப்பாடி அவரு ஆர்ப்பாட்டத்துல பங்கெடுத்துக்கிட்டாரு. ஆனா பாஜக நடத்திய ஆர்ப்பாட்டத்துக்கு அண்ணாமலை வரவும் இல்லை, தலைமையேற்கவும் இல்லைங்க. ஆர்ப்பாட்டம் நடந்த அன்னைக்கு கோவையில தான் இருந்திருக்காரு, ஆனாலும் வெளியவே வரல அண்ணாமலை. இதுதான் கட்சிக்குள்ளார பெரும் சூட்டையே கிளப்பிருக்குங்க. அதுக்கப்புறம் தான் கோவையில கைதானவர்களை ரொம்ப சாவகாசமா மாலையில போய் சந்திச்சிருக்காரு அண்ணாமலை. இப்படி இருந்தா சரியாவாங்க இருக்கும் அப்படின்னு புலம்புறாங்க கமலாலயத்துல இருக்கக்கூடிய சில சீனியர்கள். நம்முடைய ஜூவி கேளுகா இருக்கட்டுங்க. நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. இன்றைக்கு நடந்த முக்கியமான ஒரு மேட்ச் T20 world கப்ல பார்த்தோம்னா ஆப்கானிஸ்தான் 115 ரன் தான் எடுத்தாங்க. பங்களாதேஷ் 12.1 பால்ல வந்துட்டு அந்த ரன்னை சேஸ் பண்ணிட்டா அவங்க செமிஃபைனல் போயிடலாம். இல்ல அதுக்கு மேல ஒரு 15 ஓவர்லயோ 16 ஓவர்லயோ ஜெயிச்சா ஆஸ்திரேலியா செமிஃபைனல் வந்துடலாம். ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்சை ஜெயிச்சாலே செமிஃபைனல் வந்துடலாம். ஆனா ரன்னு ரொம்பவே குறைவு. இருந்தாலும் மனம் தளராம தொடர்ந்து ஃபைட் பண்ணாங்க, அட்டாக் பண்ணாங்க. ரஷித் கான் அவர்களுடைய அந்த படை, 11 பேர் படை, அட்லாஸ்ட் பங்களாதேஷ் அப்படி சுருட்டி சூப்பரான ஒரு வெற்றியை 8 ரன் வித்தியாசத்துல சூப்பரான ஒரு வெற்றியை பெற்று ஆப்கான் இன்னைக்கு செமிஃபைனலுக்குள்ளாரியே போயிடுச்சு. இதுல என்னங்க பயங்கரமான சந்தோஷம் அப்படின்னு கேட்டா, ஏன்னா ஒட்டுமொத்தமாக உலகத்துல பலருமே வந்துட்டு இதை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. என்ன மகிழ்ச்சி அப்படின்னா, இதற்கு முந்தைய மேட்ச்ல ஆஸ்திரேலியாவை அடிச்சு துவைச்சிருந்தாங்க ஆப்கானிஸ்தான். சரி, அதுல என்னங்க மகிழ்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா, கிரிக்கெட் ரசிகர்கள் கிட்ட பொதுவாகவேங்க ஆதிக்கம் செலுத்துறவங்க, ஆட்டிடியூட் காட்டுறவங்க யாரா இருந்தாலும் சரி, ஒரு எளிய டீம் வந்துட்டு ஒரு எளியவர்கள் போயிட்டு அவங்கள ஒற்றுமையோடு எதிர்த்து வீழ்த்தினா அது சந்தோஷத்தை கொடுக்காதா என்ன? அப்படிதாங்க ஆப்கானிஸ்தான் ஒற்றுமையோடு அந்த ஆதிக்கத்துக்கு அடி கொடுத்தாங்க. ஏன்னா ஆஸ்திரேலியா இரு நாட்டு தொடர், அதுல கூட நாங்க ஆப்கானோடலாம் விளையாட மாட்டோம் அப்படின்லாம் அவங்க ஏற்கனவே தெரிவிச்சிருந்தாங்க. அதற்கு தான் இந்த பலத்த அடியை கொடுத்திருந்தாங்க. மேலும் 50 ஓவர் உலக கோப்பையில பார்த்தோம்னா நெருங்கி வந்து ஆப்கான் கடைசியா வந்துட்டு தோல்வியை சந்திச்சது ஆஸ்திரேலியாவோட. அதற்கடுத்து நம்முடைய இந்திய அணியும் ஃபைனல்ல ஆஸ்திரேலியாவோடு தோல்வியை சந்திச்சது. அவை எல்லாவற்றுக்கும் வட்டியும் முதலுமாக ஆப்கானும் சரி, நேற்றைக்கு நம்முடைய இந்தியாவும் சரி பழி தீர்த்தது. போட்டு சாச்சிட்டாங்க ஆஸ்திரேலியா டீமை, அவங்களுடைய உலகக்கோப்பை கனவையும் சிதைச்சிட்டாங்க. ஸோ இதுல இருந்து என்ன எடுத்துக்கலாம்னா, அதிகாரம் கையில இருக்கு அப்படிங்கிறதாலையும் தொடர்ந்து வெற்றிகள் கிடைச்சிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறதாலையும் ஆதிக்கத்தோடு நடந்துகிட்டா ஒரு நாள் சரியானவர்கள் முன்பு வீழ்த்தப்படுவீர்கள் அப்படிங்கிறத இந்த வெற்றி உணர்த்தி இருக்கு, ஆப்கான் வெற்றி. இது விளையாட்டுல நடந்த விஷயம்தான், ஆனா அரசியலுக்கும் இது ரொம்பவே பொருந்துங்க.
மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. என்னடா அரசியல் நியூஸ்ல கிரிக்கெட் நியூஸ் எல்லாம் சொல்றீங்க அப்படின்னா ஸ்போர்ட்ஸும் வாழ்க்கையில முக்கியம் இல்லையா? அதனால தான். அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
உங்க ஹாலிடேவை ஜாலிடேயா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? உங்க ட்ரீம் பிளேஸ் பாலி போகணும்னு பிளான் பண்றீங்களா? GT Holidays travel plan starts from ₹22,999 only. GT Holidays, India's No.1 travel brand. Vikatan welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.